வா ஐயா, என்ன பரவாயில்ல.
அடிப்பேன், குடிப்பேன், ரெண்டு பழக்கமும்.
தண்ணி குடிக்கிறதுக்கு ஐயா?
ஆமாம் ஆமாம்.
என்ன வேலை செய்கிறீங்க? பிடிங்க பிடிங்க, தண்ணி பிடிங்க, தண்ணி பிடிங்க.
காகிதம் பொறுக்கிறேன்.
தண்ணி. ஐயா வணக்கம், உங்கள் பேர் ஐயா?
மாரியப்பன்.
மாரியப்பனா? உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? குடும்பம் இருக்குதா?
ஆ, கல்யாணம் ஆயிடுச்சு, 3 பசங்க இது.
வீடு இருக்கா?
வீடு இருக்குது.
நீங்கள் எப்போ பார்த்தாலும் அங்கே சரவணா தட்டு ரோட்லேயே படுத்துன்னு இருக்கீங்க.
ஆமாம், அப்பனா தான் போகணும்.
சாப்பாடுலாம் எங்கே ஐயா சாப்பிடுங்க?
அதான் சாப்பாடு தான்.
குடிக்கிற பழக்கம் இருக்கா?
இருக்குது இருக்குது.
குடி வேறு
பீடி, சிகரெட், கஞ்சா அது கூட அடிப்பேன்.
கஞ்சா அடிப்பீங்களா? இதெல்லாம் விடலாம்ல ஐயா? அதெல்லாம் விட்டுடலாம்ல?
அது அதான் இப்போ
மற்றவங்க உங்களை பார்த்து கெடுவாங்களே சின்ன பசங்க.
அதெல்லாம் கேட்டு போக மாட்டாங்க.
புரியல ஐயா, நில்லுங்க ஐயா.
வேலை இருக்குது ஐயா.
என்ன வேலை செய்கிறீங்க? ஓ, பிளாஸ்டிக் போ. இதெல்லாம் விட்டுருங்க ஐயா, குடிக்கிறது கஞ்சா இதெல்லாம் வேணாம் ஐயா. அவர் கோபமாக போகிறாரு, அதெல்லாம் விட்டுருன்னு சொன்னோடனே சரி ஓகே, அவருக்கு என்ன தோணுதோ சொல்கிறாரு, சுய புத்தியோடு இல்லை. யாரும் தேவையில்லாத பழக்கத்தை கற்றுக்க வேண்டாம். எந்த ஒரு தவறான போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகாமல் எல்லாம் நல்லா இருக்கணும்னு நினைத்து இருக்கிற பழத்தை விட்டுட்டு எல்லாம் நம்ம குடும்பத்தில் ஒருவர் நினைத்து ரோட்டில் டம் அடிக்கிறது, ரோட்டில் குடிக்கிறது, குடிச்சிட்டு ஊந்து கிடக்கிறது, இதெல்லாம் தவிர்த்து நல்லபடியாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.